காணோம், திருடன் இருக்கான்னு சொல்லிட்டாங்களாம். நாட்டுல ஒரு வீட்டுல திருடன் இருக்கிறான்னு சொன்னோம்னா நாடு பூரா எல்லா வீட்லையும் திருடனா பாடுறான். நாட்டு மக்கள் எல்லாத்தையும் திருடனா பாடுறான். ஒருத்தனுக்கு ஓட்டு இல்லாம ஓட்டு வாங்கிட்டானாம். அதுக்காக நாடு பூரா இருக்கிறவங்களை அத்தனை பேர்த்தையும் குடியுரிமை குடியுரிமை இல்லாதவர்கள் போல, எப்படி தெரியுமில்ல, இந்த நோட்டெல்லாம் செல்லாதுன்னு சொன்னாங்கல்ல, நோட்டெல்லாம் செல்லாது, நாட்டுல கள்ள நோட்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்களாம். உடனே கள்ள நோட்டை பிடிக்காம நல்ல நோட்டெல்லாம் எடுத்துட்டாங்க இல்லையா? அது மாதிரி இப்ப நல்ல ஓட்டெல்லாம் எடுத்துட்டாங்க. நல்ல ஓட்டெல்லாம் காலி. கள்ள ஓட்டை எங்கேயாவது பிடிச்சாங்களா? ரிசர்வ் பேங்க் எவ்வளவுன்னு சொன்னா ரிசர்வ் பேங்க் எவ்வளவு அடிச்சு விட்டானோ அந்த அளவுக்கு பணம் வந்துருச்சு பேங்குக்கு, நூறு சதவீதம் வந்துருச்சு. இது வரைக்கும் வெளியில சொல்லவே இல்லை. ரிசர்வ் பேங்குக்கு எவ்வளவு பணம் வந்ததுங்கிறத இந்த நேர்மையான